நம்ம Super Singer சீனியர் சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் அவங்களுடைய அப்பா கண்டிப்பா இசை சார்ந்த வேலையை தான் பார்க்கணுன்றதுக்காக மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் சம்பந்த வேலை பார்த்துட்டு இருக்க அவங்களுடைய மகள் அவங்க அப்பாவை எப்படியாவது பெருமைப்படுத்தணுன்றதுக்காக இந்த Super Singer மேடைக்கு வந்து ஒவ்வொரு வாரமும் கஷ்டமான பாடல்களை எடுத்து ஜானகி அம்மா மாதிரியே அற்புதமா பாடி அசத்துற நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட் ஆனவங்க தான் ஏழை தவசீலி. அவங்க இந்த வாரம் இசையமைப்பாளர் டி இமான் அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துகிட்ட ரொம்ப வித்தியாசமான ராக் அண்ட் ரோல் ரவுண்ட்ல கருப்பு பணம் படத்துல விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையில கண்ணதாசனுடைய வரிகள்ல LR Eswarama பாடிய ஆட வரலாம் ஆட வரலாம்ன்ற ரொம்பவே மெகாஹிட்டான பாடலை எடுத்து அது தன்னுடைய இனிமையான காந்த குரல்ல LR Eswarama மாதிரியே செம்ம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாங்க.
ஆட வரலாம் காதலுலகம் ஆட வரலாம்.
இதை பார்த்த அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அவங்களை ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா சிறப்பு விருந்தினரான டி இமான் அவர்கள் சொல்லும்போது இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் அதுவும் LR ஈஸ்வரமாவுடைய பாடல்னு போடும்போது அதை பாடுறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். அப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான பாடலை எடுத்து நீங்க காம்படிஷன் ரொம்ப சூப்பரா பாடிருந்தீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து அனுராதா ஸ்ரீராம், மிஸ்கின் மற்றும் உன்னிகிருஷ்ணன் அவர்கள் சொல்லும் போது LR ஈஸ்வரமாவுடைய இந்த பாடல் தான் உண்மையான ராக் அண்ட் ரோல் பாடல். அப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான பாடலை எடுத்து நீங்க வேற லெவல்ல பாடி அசத்திருந்தீங்க. உண்மையிலேயே உங்க குரல்ல கேட்கும் போது இந்த பாடல் ரொம்பவே அருமையா இருந்ததுன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து நம்ம Super Singer சீசன் 11ல பாடுற போட்டியாளர்களே யாரை உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.